வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைக்கி சில வாரங்களுக்கு முன்னால், அதாவது ஒரு மாதத்துக்கு முன்னால் இருக்கும்னு நினைக்கிறேன், நாம் ஒரு கொய்யா கொய்யா மரத்துக்கு வந்து பதியம் போட்டு வச்சுருந்தோம். ஏர் லேயரிங் விண் பதியம் போட்டிருந்தோம். இந்த அந்த அந்த இடம் இதுதான். அதை இப்போது அந்த என்ன நிலையில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அது இந்த விண்பதியம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோனுடைய இது வீடியோ. இது வந்து எல் ஃபார்ட்டி நைன். இதை பாருங்கள், கொய்யா காய்ச்சி இருக்குது. கொய்யா காய்ச்ச கொய்யா எல்லாமே பூக்குளம் விட்டுருக்கு. ஒரு கேனில் வச்சுருக்கிறேன். இதை ஏற்கனவே நான் இது சம்மந்தமாக நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கிறேன். இப்போ அந்த கொய்யாவில் நாம் அந்த பதியம் போட்டது, விண்பதியம் போட்டது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கவரேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறது என்னுடைய பேரன் புறா மாஸ்டர் துஃபைல் சமீர் சொல்லுவாங்க, அவர் தான். விண்பதியம் போட்ட பிறகு மேலே வந்து இது மாதிரி வந்து ஒரு நெகிழி தாளை சுற்றி விட்ருங்க, வெயில் தாக்காமல் இருக்கும். அதுக்காக இது. இப்போ நான் எல்லாமே அந்த கட் பண்ணுறேன். என்னென்ன நம்ம கட்டணுமோ அதை கட் பண்ணுறேன். லேசாக எடுத்து பார்க்க போகிறோம். காலையில் தான் நம்ம தண்ணி ஊற்றினேன். அதில் செக் பண்ணுறதுக்கான ஒரு இது இது ஏறக்குறைய வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. எப்படி இருக்குது, ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறதுக்கான ஒரு இதுதான் இது. வேர் வேர் ஓடி இருக்குது. இது பாருங்கள், எப்படி வேர் ஓடி இருக்குது பாருங்கள், ஜம்முன்ட்டு. நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக வேர் வரணும். பாருங்கள், நல்லா நல்லா வேர் ஓடி இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா வே வேர் வரணும். வந்த பிறகு நம்ம அதை எடுக்கணும். இப்போது வேண்டாம்னு நினைக்கிறேன். என்ன, இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம். ஃபுல்லாக இந்த கிளாஸ் இருக்குல்லையா, பிளாஸ்டிக் கிளாஸ் முழுக்க முழுக்க வேர் நிரம்பிச்சுன்னு சொன்னால் நம்ம அதை கட் பண்ணி இந்த இடத்துல கட் பண்ணால் போதும். கட் பண்ணி தனியாக ஒரு செடி ஆக்கிடலாம். அதனால் இப்போது ஒரு மாதத்துக்கு ஏறக்குறைய இந்த ஒரு மாத காலத்தில் வேர் நல்லா பிடிச்சிருக்கு. நான் இது கொக்கோ பீட் யூஸ் பண்ணேன். ஜம்முன்னு வந்திருக்கு ஒரு பையில் போட்டு. நல்லது நண்பர்களே, நாம் இப்போது விண்பதியம் போட்ட ஒரு கொய்யா செடியுடைய அந்த பகுதியில் என்ன ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். நம்ம இன்னும் ஓரிரு வாரங்கள் கழித்து மீண்டும் வந்து அது அடர்த்தியாக அந்த வேர்கள் இருந்த பிறகு நம்ம பார்க்கலாம். நல்லது நண்பர்களே, இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.